இன்னைக்கு வந்து உலக அமைதி தினம், இன்டர்நேஷனல் டே ஆஃப் பீஸ் அப்படிங்கும்போது இது ஐக்கிய நாடுகள் சபை எல்லாரும் சேர்ந்து 1981ஆம் ஆண்டு உலக அமைதி, உலக ஒற்றுமைக்காக இந்த நாளை வந்து அப்சர்வ் பண்றாங்க, அனுசரிக்கிறாங்க. இந்த நாளுடைய முக்கிய நோக்கம் வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, அகிம்சை வழியில எல்லாவற்றையும் செய்யணும். ரெண்டாவது சீஸ்ஃபயர் அப்படின்னா போர் நிறுத்தம். இன்றைக்கு எந்த நாடுகள்ல போர் செய்தாலும் இன்னைக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த போரை நிறுத்தம் செஞ்சிருவாங்க. அப்படின்னா இதை போலவே ஒவ்வொரு நாளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாளை என்ன பண்றாங்கன்னா இதை அனுசரிக்கிறதோட இதை கொண்டாடுறாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த அமைதி எப்பொழுதும் நம்ம வாழ்வியல் முறையாகணும், இந்த அமைதி எப்பொழுதும் நம்மளுடைய வாழ்வுல என்றைக்கும் நிலைத்து இருக்கணும், நீடித்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாளை நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து இன்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக வந்திருக்கோம். குறிப்பா International Day of Peace, peace starts with a smile அப்படின்னா ஒரு புன்னகையில இருந்தா இந்த அமைதி ஆரம்பிக்கும். அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட சராசரியா 50ல இருந்து 100 நபர்களை நம்ம சந்திக்கிறோம். நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய ஒரே ஒரு புன் சிரிப்பு அன்றைக்கு நாள் முழுவதும் நம்ம அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் வளமாகவும் வாழ்றதுக்கு ஒரு உறுதுணையா இருக்குது. இதே போல.
International Day of Peace. So இது வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுற எத்தனையோ டேஸை விட இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டென்ட். அண்ட் நம்ம ஜென்ரலாக சொல்லுவாங்க, இனிஷியலாக இந்த டேவை நம்ம செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தது வந்து நிறைய போர், கலவரம், ஸோ அந்த பூமி மாறி ஒரு அமைதி பூமியாக இது மாறணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் ஆரம்பித்தது தான். இப்போ ஓரளவுக்கு அதை அட்டைன் பண்ணியிருக்காங்க வேர்ல்ட் லெவலில். இன்னமும் சில சில இடங்கள்ல அது கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஸோ அதுவும் முற்றிலுமாக மறைஞ்சு ஒரு நல்ல அமைதியான பூமியாக இது மாறணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்திப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சுச்சுவேஷனில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த போர் கலவரம் எல்லாம் வெளியே மற்ற நாட்டு கூட அப்படி இப்படிங்கிறதெல்லாம் மாறி நம்மளுக்குள்ளாரே ஜாஸ்தியாயிடுச்சு. ஸோ ஒவ்வொருத்தருமே இன்றைக்கி நம்மளோட முக்கியமான வேண்டுதல் ப்ரேயர் என்னவா இருக்குன்னா, நம்ம அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மாறி நம்ம நிம்மதியாக இருக்கணும், பீஸ் ஒரு ஒருத்தரோட லைஃப்லையும் கிடைக்கணுங்கிறது ஒரு முக்கியமான ப்ரேயராக மாறிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஜென்ரேஷனில் இன்றைக்கி டேயில் வந்து
அன்பிற்குரிய நம்முடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் திருமதி ஹரிசங்கரி அவர்களே, திருவாளர் முருகன் அவர்களே, திருவாளர் சைஃபுல்லா அவர்களே, பிரம்மகுமாரி மகேஸ்வரி அவர்களே மற்றும் உள்ள பெரியவர்களே, இங்கே கூடி வந்திருக்கிற முக்கியமாக நம்முடைய கல்லூரி மாணவிகளே, ஸ்ரீ சக்தி கைலாஷ் கல்லூரி மாணவிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹார்ட், கல்வியின் இதயம் என்னவென்று கேட்டால் இதயத்தின் கல்விதான். எவ்வளவோ தரவுகளை மனத்தில் நினைத்து கொண்டிருந்தால் என்ன பிரயோசனம்? நல்ல மனிதர்களாக நாம் எல்லாரும் வாழ வேண்டும். நாம் இந்த நாளிலே அகில உலக சமாதானத்தின் நாள், அமைதியின் நாள் என்று நாம் குறிப்பிடுகிறோம். நாம் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும், எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்று ஆசிக்க வேண்டும். சமூகத்திலும் நம்முடைய நாட்டிலும் எல்லா பிரிவினைகளையும் கடந்து நாம் செயல்பட வேண்டும். பாருங்கள், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நானும் வாடினேன் என்றார் வள்ளலார். ஒரு தாவரத்திற்கு செடி கொடி மீது மனிதனுக்கு இரக்கம் இருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு எல்லா மனிதர் மீதும் நமக்கு இருக்க வேண்டும். துன்புறுகின்ற, வேதனையில் வாடுகின்ற, கண்ணீர் வடிக்கின்ற அத்தனை மனிதரும் என்னுடைய சகோதர சகோதரிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிறம், மொழி, இனம், நாடு இதை தாண்டி நாம் எல்லாரும் மனிதர்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். அதை தவிர வேறொன்றறியேன் பராபரனே என்றார் தாயுமானவர். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் எல்லாரும் பாடுபட வேண்டும். நம்மை சந்திப்பவர்கள் எந்நாளும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நம்மை பார்ப்பவர்கள்
சில வார்த்தைகள் பேசுவதற்காக மௌலவி எஸ் சைஃபுல்லா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அமைதிக்காக எதற்காக வேண்டி எல்லா மத தலைவர்களும் ஒன்று சேர வேண்டும்? உங்க மதத்தில் நீங்க சொல்லிட்டு போகலாம், அவங்க மதத்துல அவங்க சொல்லிட்டு போகலாம். ஆனா எதற்காக வேண்டி எல்லா மத தலைவர்களும் ஒன்று சேர்ந்து அவருடைய மதத்தை சார்ந்தவர்களை கூட்டி கொண்டு வந்து எதற்காக வேண்டி எல்லா மத தலைவர்களும் கூட வேண்டும் என்பதாக சொல்லும்போது அந்த போப் ஒரே ஒரு வார்த்தையை தான் சொன்னார். மதங்களுக்கு இடையில் உள்ள புரிதல்கள் ஏற்பட்டு விட்டால் மனிதனுடைய வாழ்க்கையில் அமைதி ஏற்பட்டுவிடும் என்பதாக சொன்னார். இன்னொரு மதத்தினுடைய புரிதல்கள் பற்றி ஏற்பட்டு விட்டால் அவருடைய வாழ்க்கையில் அமைதி ஏற்பட்டுவிடும் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அமைதி தினம் இன்று. முதலில் ஒரு சமுதாயத்தில் அமைதி ஏற்பட வேண்டும் என்றால் தனி மனிதனிடத்திலிருந்து அமைதி ஏற்பட வேண்டும். நம்ம அமைதியாக இருந்தாலே போதும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க அமைதியாக இருப்பாங்க. நம்ம ஏதாவது
துவக்கி வைத்து இப்போது ஆரம்பிக்கின்றோம்.
இங்க ஒருத்தன் பாரு.
கடைபிடிப்போம். மதிப்போம், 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 பிறரை சமயத்தை மதிப்போம். மதிப்போம், மதிப்போம், பிறருடைய மதிப்போம்.